சொல்லாம் சொன்னாங்க, நீங்கள் உதவி செய்யப்படுவதும் ரிசுக் அளிக்கப்படுவதும் உங்களிலே பலகீனர்களின் காரணத்தினால் தான் என்று அல்லாஹ் தஆலாவுடைய ரசூல் சொல்வார். அதனாலே அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் நினைப்போம். ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூலும் அல்லாஹு தஆலா அருள்மறையிலேயும் சம்பந்தத்தினுடைய காரியங்களை சொல்லி காண்பிக்கிறார். இப்படிப்பட்ட வம்பர்கள் மிகைக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய அணுகுமுறை, நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் சொல்கிறான், தொழுகையில் பேணுதலா இருங்க, இறையச்சத்தை, தொழுகையை அதை பற்றிக் கொள். அல்லாஹ் குர்ஆனிலே வாக்களிக்கக்கூடிய செய்தி மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் வ வஹைனா இலா மூசா வ அஹீஹி, அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரருக்கும் நாம் சொன்னோம். அல்லாஹ் சொல்கிறான், குர்ஆன் சொல்லி வருகிறது, வாகீமுஸ் ஸலா, தொழுகையை நீங்கள் பேணுதலா நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹ் தஆலா அருள்மறையிலே சொல்லியிருக்கார். அருமையானவர்களே, அதற்கான முடிவு இங்கே இருக்கிறது என்று சொல்கிறார். வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டு ரப்பிடத்தில் உதவி தேடுங்கள். உதவி வேண்டிய வேண்டிய காரியம் இருக்கிறது, அது கையிலே உங்களுக்கு சரக்கு இருக்கிறது, அதை கொண்டு தேடுங்கள். அதே போல அல்லாஹ் தஆலா நம்முடைய உயிரின் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது, மக்காவிலே கஅபாவிற்கு உள்ளே நுழைந்து அங்கே தொழுவதை கூட தடுத்தார்கள். அங்கே உள்ள வந்து தொழுகிறதை கூட தடுத்தாங்க. அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் தஆலா நாயகத்திற்கு சொல்லி காண்பித்தார், நாயகமே அதை பற்றி எல்லாம் தாங்கள் பொருட்படுத்தாதீர்கள், நீங்கள் அதை பொருட்படுத்தாதீர்கள். அரஅய்த அல்லதி யன்ஹா அப்தன் இதா ஸல்லா, குர்ஆன் சொல்கிறது. சூரா இக்ரா பிஸ்மில் அல்லாஹ் தஆலா அந்த அளக்களை சொல்லுவான், அரஅய்த அல்லதி யன்ஹா அப்தன், ஒரு அடியாரை தடுத்தார்கள். இதுவரை சஹாபிகளும் தடுத்துட்டு இருந்தாங்க மக்காவுல ஹரம்ல தொழுகிறதுக்கு. ஆனால் இப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார். அரஅய்த அல்லதி யன்ஹா அப்தன் இதா ஸல்லா, தொழுகைக்கு அவர்கள் வருகின்ற நேரத்தில் ரப்பினுடைய பரிசுத்தமான அந்த அடியாரை அவர்கள் தொழு தடுத்தார்கள். அல்லாஹ் தஆலா அதை சொல்லி வந்துட்டு கடைசியா சொல்றான், அவங்கள விட்டுருங்க, பார்க்க வேண்டியவங்க பார்த்துக்கிடுவாங்க, ஆனா நீங்க செய்ய வேண்டியது அல்லாஹ் சொல்கிறான், வஸ்ஜுது வக்தரிப், நீங்கள் சுஜூது செய்யுங்கள், ரப்பை நெருங்குங்கள், அல்லாஹ்வை நெருங்குவதற்கான இந்த காரியத்தை நீங்கள் செய்யுங்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், கடுமையான அழிச்சாட்டியம் நிகழ்ந்திருந்த அந்த காலகட்டத்தில் குர்ஆனுடைய இந்த ஆயத்து இறங்கிய பிறகு ஆறு மாத காலம் நாங்கள் தஹஜ்ஜுதை யாரும் விடவில்லை சொன்னார். ஆறு மாத காலம் நாங்கள் யாரும் தஹஜ்ஜுதை விடவில்லை. அதற்குண்டான விளைவை பார்த்தோம். பத்ரில் அத்தனை பேரும் சின்னாபின்னமாகி கிடந்தார். பத்ரிலே சின்னாபின்னமாகி கிடந்தார். உலகத்தில் யார் நீதியை வளைக்க நினைக்கிறார்களோ, அநியாயம் செய்ய நினைக்கிறார்களோ, வம்பர்களாக உலகத்தில் அடிச்சாட்டியம் செய்து கொண்டிருக்கிறார்களோ, சர்வாதிகாரத்தை நிலைநிறுத்த பார்க்கிறார்களோ, அவர்களுக்கு எதிராக நாம் இங்கே சென்று யுத்தம் செய்ய வேண்டிய அவசியமோ அந்த காரியமோ ஒன்றும் இல்லை. நீங்கள் செய்வது ரப்பிடத்தில் நெருங்குங்கள், பரிசுத்தமான முறையில் உங்களுடைய காரியங்களை ஆக்குங்கள்.
நாட்டினுடைய பொது தேர்தல் வரக்கூடிய நெருங்கி வரக்கூடிய இந்த காலகட்டத்தில் muslim உம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியமும் கூட. ஐவேளை தொழுகை மாத்திரமல்ல, நம்முடைய தஹஜ்ஜுதிலும் தனி கவனம் செலுத்த வேண்டும். அந்த நேரத்தில் ரப்பிடத்தில் யா அல்லாஹ் நாட்டினுடைய மதசார்பின்மையை சட்டங்களாக எழுதி வைத்திருக்கக்கூடிய இந்த காரியங்களை எல்லாம் நடைமுறைப்படுத்தக்கூடிய அந்த ஆட்சியாளர்களை ரப்பை நீ ஏற்படுத்தித்தா என்று கேட்கிறேன். நாம் ஒன்றும் நாட்டினுடைய இல்லாததை கேட்கவில்லை. எல்லோருக்கும் நீதி என்று சொல்கிறார்களே, சமத்துவம் என்று சொல்கிறார்களே, எல்லோருக்கும் சகோதரத்துவத்தை பேண வேண்டும் என்று சொல்கிறார்களே, அப்படிப்பட்ட இந்த காரியத்தை நாட்டினுடைய அரசியல் அமைப்பு சட்டம் எதை சொல்கிறதோ அதை காப்பாற்றக்கூடிய ஆட்சியாளர்களை, அதை நிலைநிறுத்தக்கூடிய ஆட்சியாளர்களை, எல்லோருக்கும் சமத்துவத்தை பேணக்கூடிய, யாருக்கும் அநியாயம் செய்யாத நல்ல ஆட்சியாளர்களை ரப்பே நீ தா என்று கேட்க வேண்டிய கடமை, அதற்கான வழியை அல்லாஹ் சொல்லித் தருகிறான். சொல்ல பேரடமா கவனம் செலுத்த வேண்டும். அருமையானவர்களே, வெளியில் நின்று கோஷம் போடுவது அல்ல நம்முடைய காரியம் என்பது. அதுவல்ல, மற்ற காரியங்களை எல்லாம் விட ரப்பிடத்தில் கண்ணீர் வடித்தால், கேட்க வேண்டிய நேரத்தில் கேட்டால், கேட்க வேண்டிய முறையிலே கேட்டால் தருவது குர்ஆனுடைய வாக்களிப்பு. உலகத்தில் வம்பர்கள் வீழ்ந்தது அதை கொண்டுதான் என்று குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காண்பிக்கிறது. அருமையான பெருமக்களே, நாட்டினுடைய குடியரசு தத்துவம் உலகத்தில் இன்று நடைமுறையில் இருக்கிறதா என்ற கேள்வி நமக்கு இருந்தால் அந்த கேள்விக்கான பதிலை, அதை எப்படி சரிபடுத்த வேண்டும் என்ற ஒரு வழிமுறையை குர்ஆன் ஷரீஃப் சொல்லித் தருகிறது. அல்லாஹு தாலா நமக்கு விளங்கும் அறிவை தந்தருள்வானா, நம்முடைய உள்ளத்தில் இறையச்சத்தை அல்லாஹ் அதிகப்படுத்தி அருள்வானா, நம்முடைய தொழுகைகளில் அல்லாஹ் பேணுதலை தந்தருள்வானா, நம்முடைய சிறந்த தீனையும் சிறந்த துன்யாவையும் சிறந்த ஆகரத்தையும் அல்லாஹ் நசீபாக்கி அருள்வானா. நாட்டிலே இந்திய திருநாட்டை உலகத்தின் நாடுகளில் எல்லாம் அழகான மேன்மையான நாடாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானா.